டீயில் தேநீரில் ஈ விழுந்து விட்டால் அந்த ஈயை அதே டீயில் மூழ்கடித்த பிறகு அந்த டீயை குடிக்க சொல்லும் ஹதீஸ் சரியானதா அப்படின்னு கேட்குறார். கேட்ட ஒரு பேரை காணாம. சரி, ஒருத்தர் கேட்குறார், அதாவது ஹதீஸ் ஒன்று இருக்குது, எப்படி இருக்குன்னு கேட்டால், ஈ வந்து இதா வக்கா துபாபு ஃபி ஷராபி அகதிக்கும். அவர் கேட்ட கேள்வி கேட்ட ஹதீஸ் எதுன்னு கேட்டால் புகாரியில் 3320வது ஹதீஸில் இருக்கிறது. இதா வக்கா துபாபு ஃபி ஷராபி அகதிக்கும், உங்களுடைய யாருடைய பானத்திலாவது ஈ விழுந்து விட்டது என்று சொன்னால் ஃபல் யகமிசுஹு, ஈயை போட்டு ஒரே முகம் முக்குங்க. டீ வச்சுக்கிறீங்களா, ஈ மேலே விழுந்துருச்சுன்னா ஒரே முகம் அமுக்கணுமா, சும்மல் என்று ஒரு அமுக்கிட்டு தூக்கி வெளியே தூக்கி போடுங்க. மேலோட்டமாக இருந்தால் பிடிச்சி எரிஞ்சிடாமல் அந்த ஈ என்ன செய்யுங்க, டீயிலையோ பால்லையோ தண்ணீர்லையோ அதில் வந்து ஷராபு தான் குடிபானம். இதா வக்காது துபாபு ஷராபி அகதிக்கும், உங்களில் ஒருத்தருடைய குடிபானத்தில் வந்து ஈ வந்து விழுந்து விடும் என்று சொன்னால் ஃபல் யகமிசுஹு, அதை அப்படி முக்க வேண்டும். சும்மல் என்று பிறகு எடுத்து போட்டு விட வேண்டும். ஏனென்றால் ஃபைன்னஃபி யஹ்தா ஜனாஹைஹி, அதனுடைய ஒரு இறகில் தா உன் மருந்து இருக்கிறது, ஒல் உஹுரா நோய் இருக்கிறது, ஒல் உஹுரா ஷிஃபா உன் மற்றதில் நோய் நிவாரணம் இருக்குது. அந்த ஈயுடைய ரெண்டு ரெக்கை இருக்குல்ல, ஒரு ரெக்கையில் வந்து விஷம் இருக்குதான், இன்னொரு ரெக்கையில் மருந்து இருக்குதான். அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, மொத்தமாக முக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது அந்த விஷமும் மருந்து, அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய மருந்து இருக்குல்ல, அதையும் சேர்த்து முக்கிட்டு போது அந்த டீயை பாதிக்காது அப்படின்ற சொன்னதாக ஒரு ஹதீஸு புகாரியில் 3320 இருக்கிறது. புகாரியில் இது பல இடங்களில் இருக்கிறது. புகாரியில் மட்டுமே ஒரு 10க்கும் மேற்பட்ட இடத்துல இந்த ஹதீஸ் வருகிறது. முஸ்லீமில் இருக்கிறது. எந்த ஹதீஸ் நூலில் இடம் பெறாமல் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பிரபல்யமாக பதிவாகி இருக்கிற ஒரு இடம். அது போக இந்த கூடுதல் வார்த்தையாக இப்னு மாஜாவில் வருது. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபி அகதி ஜனாகை துபாபி சும்முன், அந்த ஈயுடைய ஒரு சிறகில் வந்து விஷம் இருக்கிறது, ஒல் அகர் ஷிஃபா ஒன் இன்னொன்றில் ஷிஃபா இருக்கிறது. அதனால் இப்போ இன்னஹு யு கத்திமு சும்ம ஒய் அஹிரு ஷிஃபா, ஈ விழும்போது என்ன செய்யும்னு கேட்டால் அந்த விஷம் உள்ள இறகு இருக்குல்ல அதை கொண்டே முக்கியமா சாஞ்சி தான் விழுவுமா, இன்னொரு இல்லை உழுவாதான், அதனால் ஒரே அமைக்கப்படுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை இப்னு மாஜாவில் இருக்குது. இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு நாம் கூட நீண்ட காலமாக இதை சொல்லி இருக்கிறோம். நம்முடைய உரைகளில் கூட இப்போ சமீப காலமெல்லாம் இருக்காது, ஒரு 10 வருஷத்துக்கு முந்தின உரைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விஞ்ஞானிகளில் இதை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க ரசூல் அப்படி சொல்லிட்டாங்க, ஈ வந்து விழுந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஈ ஆராய்ச்சி பண்ணினார்கள், ஈயுடைய ரெக்கையில் வந்து விஷம் இருக்குது, ஒரு ரெக்கையில் மருந்து இருக்கிறது, அது ஈயில் வந்து உளுந்தவுடனே என்ன செய்யும், விஷத்தை முதல் இறக்கிறேன், அப்படி தூக்கி போட்டுறக்கூடாது, முழுசாக முக்குனீங்கன்னு சொன்னால் இந்த ரெக்கையில் உள்ள மருந்து என்ன செய்யும், அதை அந்த விஷத்தை முறிச்சிடறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு, இதை வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் என்று கேட்டால், விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தார்கள், ஈயில் இந்த மாதிரி இருப்பதை கண்டுபிடித்தார்கள், உண்மையை உண்மைப்படுத்திவிட்டது என்றெல்லாம் நானும் பேசியிருக்கிறேன், பலரும் பேசியிருக்கிறார்கள், எழுதுனதாக கூட யாபகம் இருக்கிறது. இப்படி கடந்த காலத்தில் செஞ்சுருக்கிறோம். ஆனால் இது கிரகாம்பெல் மாதிரி ஒரு மேட்ரு தான் இது. பிறகு தேடி பார்க்கும் பொழுது எந்த ஒரு ஆய்வும் கிடையாது. சும்மா நம்ம ஆளுக்கு இந்த ஹதீஸ் வந்ததுனால அதை என்ன செய்கிறது, விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்னு தெரியல. எந்த ஒரு ப்ரூஃபும் விஞ்ஞானிகள் ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு ரெக்கையும் பிடுங்கி அதில் என்ன இருக்குன்னு டெஸ்ட்டு பண்ணி அப்படி பண்ணாங்களா? நான் பண்ணலை. நம்ம வந்து இஸ்லாத்தை மேன்மைப்படுத்துகிறோங்கிற அடிப்படையில் இந்த ஹதீஸை அப்படி செயல்படுத்துறதுங்கிற ஒரு விஷயம். இதுக்கு விஞ்ஞான முத்திரை குத்துறாங்க பாருங்கள். அப்படி முத்திரை குத்தும் பொழுது அது விஞ்ஞானத்தில் இல்லைன்னு வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ என்னவாயிரும், நீங்கள் வந்து பொய் சொல்லி மார்க்கத்தை பரப்புறீங்கன்னு ஆயிரும். இஸ்லாத்தில் அதுக்கு அனுமதியே கிடையாது. வேறு மார்க்கங்களில் வந்து பொய் சொல்லி நீ தெய்வத்துக்காக பொய் சொல்லிக்கலாம்னு சொல்கிறாங்க. இஸ்லாத்தில் அனுமதி இருக்கான்னு கேட்டால் உண்மையை தான் சொல்லணும். அப்போ முதல் விஷயம் என்னென்னு கேட்டால், இதில் வந்து இது விஞ்ஞானத்தில் இப்படி இருக்குங்கிறாங்கல்ல, அப்படி நிறைய பதிவுகள் அரபி பதிவுகள் நிறைய நான் பார்த்துருக்கிறேன். விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி என்னப்பா விஞ்ஞானம் கண்டுபிடிச்சான்னா அதுக்கு ஈயில் சோதனை ஒன்றே ஒன்று போட்டிருக்காங்க. சோதனை பண்ணால் ஈயில் சில கெமிக்கல் இருக்குது, ஈயில் மட்டும் எல்லாத்துலேயும் தான் இருக்குது. இந்த ஹதீஸில் உள்ள விஷயம் என்ன, ஒன்றில் ஷிஃபா இருக்கிறது, ஒன்றில் நோய் இருக்கிறதுன்றது தான் விஷம் இருக்குங்கிறீங்கல்ல. அப்போ ரெண்டு சிறகையும் பிடுங்கி சோதனை பண்ணி, ஆமாம் ஒரு சிறகில் விஷம் இருக்கிறது, ஒரு இறகில் வந்து ஒரு ரெக்கையில் வந்து மருந்து இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சானா? அதுக்கு எந்த சோதனை நடந்திருக்குதா? இது ஏன் விஞ்ஞான சாயம் பூசுறீங்க? விஞ்ஞானங்கிற பொய். நானும் சொல்லியிருக்கிறேன்னா இட்டுக்கட்டி சொல்லலை, நம்ம வந்து தகவலை வச்சு தானே சொல்ல முடியும். பரவலாக இணையதளங்களில் அது பெருசாக சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இந்த ஹதீஸ் வரும் பொழுதெல்லாம் விரிவுரை என்கிற பேரில் இதையும் சேர்த்து சேர்த்து சொன்ன கூட என்ன ஆச்சுன்னு கேட்டால் அப்புறம் ஆதாரம் தேடாத அளவுக்கு நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதனால கொசுவுடைய ஈயுடைய இறகுல வந்து ஒன்றில் விஷம் ஒன்றில் மருந்து என்கிற மாதிரியான எந்த ஆய்வுமே பூர்வமான ஆய்வு எதுவுமே கிடையாது. அரபுல உள்ள ஆளுக்கு அரபில் அப்படி ஆய்வு செய்தார்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆய்வு செஞ்சது எழுதிச்சுன்னா அந்த இதில் என்ன இருந்துச்சு, இந்த இதில் என்ன இருந்துச்சு, எந்த ஆய்வு கூடத்தில் எத்தனாம் தேதி நடத்தப்பட்டுச்சு, எந்த விஞ்ஞானி நடத்தினார் அப்படிங்கிற மாதிரி இருக்கான்னு தேடி பார்த்தோம்னா இல்லை. ஆரம்பத்தில் அரபியில் சொன்னால் சரியாக இருக்கும்னு ஒரு கட்டத்தில் இருக்கும், நம்மளும் நினைஞ்சிருக்கணும், சொல்லி இருக்கிறோம். முதல் விஷயம் அது சரி.
விஞ்ஞானம்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த விஷயம் விஞ்ஞானம் இல்லைங்கிறத விட்டுருவோம், இந்த ஹதீஸுக்கு வருவோம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்ற இந்த ஹதீஸ் வந்து பரவலாக நிறைய எதிர்கேள்விலாம் இதை பற்றி கேட்கும் பொழுதெல்லாம் நிறைய பேர் கேட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா அறிஞர்களும் ஏகோபித்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது வந்து அவ்வளோ ஆத்தென்டிக்கான செய்தி, இதை மறுக்கக்கூடாது, இது ஒரு கரெக்டான செய்தி என்று என்ன செய்கிறாங்க, சொல்லுகிறார்கள். ஆனால் இது வந்து கரெக்டான ஹதீஸ் கிடையாது. ஏன் கிடையாதுங்கிறோம்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நீங்கள் விளங்கணும், இஸ்லாத்தில் வந்து அருவருக்கிற விஷயங்களை வந்து அல்லாஹ் வந்து ஹராமாக்கியிருக்கிறான். ரசூல்லாவுடைய சிறப்பை அல்லாஹ் சொல்லும்போது என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒ யுஹில்லுலகுமு தையிபாத், இந்த முகம்மது வந்து தூய்மையானவைகளை அவர்களுக்கு ஹலாலாக்குகிறார். ஒ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ, அருவருப்பானவைகளை அவர்களுக்கு ஹராமாக்குகிறார். குர்ஆனில் வந்து 7வது அத்தியாயத்தில் 157வது வசனத்தில் இருக்கிறது. ரசூல்லா வந்து எதை ஹலாலாக்குறாங்களாம்? தூய்மையானவைகளை ஹலாலாக்குகிறார்கள். எதை ஹராமாக்குகிறார்களாம்? ஹபாயிஸ், அருவருக்கத்தக்கவைகளை ஹராமாக்குகிறார்கள். இதுதான் ரசூலுடைய டியூட்டி என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆனில் 7:157 வசனத்தில் சொல்லுகிறான். இப்போ வந்து ஈ என்பது வந்து தூய்மையானதா அருவருப்பானதா? சின்ன குழந்தைக்கு பாட்டு சொல்லி கொடுக்கும் பொழுது கூட இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டுன்னு சொல்லி கொடுக்குறீங்க. ஈ என்பது தூய்மையானது கிடையாது. நம்ம உணவில் வந்து அந்த ஈ வந்து உட்கார்ந்தா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போ அந்த ஈ வந்து பெரிய விஞ்ஞான அறிவு இல்லாட்டா கூட ஈ வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பிராணி தான். அதை ரசிக்கிறதோ, ஒரு பூனையை கூட செல்லமாக வளர்க்குறோமே அந்த மாதிரியான ஒரு விஷயமாக ஈ எடுத்துக்கொள்ள முடியுமா? முடியாது. அது போக வந்து ஈயுடைய தன்மை என்னன்னு கேட்டால், ஒரு உணவில் வந்து உட்கார்ந்த உடனே அது என்ன செய்யணும்னா தனது உமிழ் நீரை உமிழ முதல்ல நல்லா விளங்கிக்கணும். ஈயை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. அது ஈ வந்து உட்கார்ந்து என்ன செய்யணும்னு கேட்டால், உமிழ் நீரை வந்து வாயினால் அதுக்கு வந்து ஒரு குழாய் மாதிரி வச்சுருக்குமா, அந்த குழாயினால தான் உறிஞ்சி சாப்பிடும். திட உணவாக இருந்துச்சின்னு சொன்னால் அது திட உணவு திங்க முடியாது அதுக்கு. அது உமிழ்நீர் ஒன்று உமிழ்நீரில் ஒரு குழாய் மாதிரி இருக்குமா, அதை திட உணவில் போட்டோன்னு அது கரைஞ்சிரும். கரைச்ச உடனே என்ன செய்யும், அது கரைசலாக ஆக்கி தான் உறிஞ்சி குடிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது போக அப்போ ஈ வந்து என்ன செய்யுதுன்னா அது குழாய் மூலமாகத்தான் அதெல்லாம் செயல்படுது, ரெக்கையை வச்சு கிடையாது. அது போக வந்து ஈக்களினால் பரவக்கூடிய நோய்கள்னு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி 100 வகையான நோய்களை பட்டியல் போட்டு சொல்கிறாங்க. இந்த 100 நோய்கள் வந்து ஈயினால் பரவுகிறது. அப்போ இது வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து 600 விதமான பாக்டீரியாக்களை பரப்புகிறது என்று சொல்லி மரபணு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அது இந்த பாக்டீரியா என்ன பண்ணணும்னு கேட்டால், வயிற்று வலி, இரத்தத்தில் நச்சை ஏற்றுதல், நிமோனியா ஆகிய நோய்களை பரப்புகின்றன. ஏன்னு கேட்டால் ஈயுடைய தன்மை என்ன? அது போய் என்ன செய்யும்? கண்டதுலேயும் போய் உட்காரும், மலத்தில் உட்காரும், விஷத்தில் உட்காரும், கூவத்தில் உட்காரும், சிறுநீரில் உட்காரும். உட்காந்துட்டு காலில் எல்லாம் ஒட்டிக்கிறோமா, அப்படி வந்து நம்ம உணவுல வந்து உட்காரும். இப்போ அந்த காலில் உள்ள அருவருப்பு அந்த தண்ணி அந்த உணவில் படத்தானே செய்யும். அது எப்படி இதை எப்படி ரசூல்லா வந்து போட்டு நல்லா முக்கி சாப்பிடுவாங்க? இது வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து தூய்மையானதாக ஹலால் ஆக்குறாங்க. என்ன செய்கிறாங்க? உளுந்தோன்னு தூக்கி போடுண்டாது ஓரளவு கணக்கில் எடுத்துக்கலாங்க. நல்லா போட்டு முக்கி சாப்பிடுன்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த காலில் உள்ளது கரையாமல் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு முக்கு முக்கணும்னு இது எல்லாமே அதில் உள்ள அசிங்கங்கள்லாம் அசுத்தங்கள்லாம் ஒன்றா கரைஞ்சி போயிடும். அப்போ வந்து இது ஈக்களால் வந்து நோய் கிருமிகளை பரப்ப முடியுங்கிறத என்ன செய்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுபோக வேகமான முறையில் நோய் கிருமிகளை பரப்புவதில் ஈக்களின் பங்கு இருக்கிறது என்பதை ஆய்வுகள் நிரூபிக்கின்றன என்று பேராசிரியர் பிரையண்ட்டுங்கிறவர் சொல்கிறார். அது மாதிரி குப்பையில் உட்கார்றது, மக்கி போன உணவில் போய் உட்கார்றது, மிருகங்களில் போய் உட்கார்றது, அதன் கழிவுகளை உண்ணுவது, இப்படின்னு அதுக்கு ஒரு அதனுடைய பொதுத்தன்மையாக இருக்கிறது. அதனால் நம்ம விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டால், ஈ வந்து நல்லது இல்லை, நல்லா விளங்கிக்கிறணும். ஈ வந்து கெட்டது, அருவருக்கத்தக்கது. இந்த அருவருக்கத்தக்க ஒன்றை இப்போ உதாரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீங்கள் வந்து மலம் சாப்பிடுங்க என்று சொன்னார்கள் ஹதீஸ் வந்தால் ஏற்றுக்குருவீங்களா? எப்படி சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அருவருக்கத்தக்கதை ஹராமாக்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஈ வந்து பொதுவாக எல்லா மனிதருடைய புத்திகளையும் அருவருக்கத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அப்போ கொசுவை கூட கொஞ்சம் ஜீர்ணிச்சுக்கிறோமா, ஈய எறும்பை கூட ஜீர்ணிச்சுக்கிறோமா, ஈயை ஜீர்ணிச்சிக்க மாட்டான். எறும்பு நம்ம பாத்திரத்தில் தண்ணியில் உளுந்துச்சுன்னு சொன்னால் கூட எறும்பை தூக்கி போட்டு நம்ம சாப்பிட்ருவோம். ஈ இருந்தால் என்ன செய்ய மாட்டோம், தீயை சாப்பிட மாட்டேங்கிறோம். அப்போ ஈ என்பது வந்து அருவருக்கத்தக்கது என்பதை அனைவரும் பொதுவாக விளங்கி இருக்கிறோம், கண்ணாலையும் பார்க்குறோம். அதுக்கு வந்து 6 கால் இருக்கிறது. அந்த 6 காலை கொண்டு மற்றதை விட 2 கால் கூட இருக்கிறது. அப்போ 6 காலை கொண்டு எல்லாத்தையும் மழை ஜலம் சாக்கடையெல்லாம் முக்கிவிட்டு வந்து அதோடு வந்து தண்ணியில் உட்காந்தா என்னவாகும்? குடிபானத்தில் அந்த 6 காலில் உள்ள நச்சிகள் வந்து அந்த இதில் வந்து கலந்துருமா இல்லையா? சின்ன அளவில் பெரிய பாதிக்கிற அளவுக்கு உள்ள எஃபெக்ட் இல்லாட்டா கூட ஒரு அருவருப்பு வரத்தானே செய்யும். ஒரு அசிங்கமான ஒரு பொருள்னு நம்ம நினைக்கக்கூடியது வந்து பட்டுச்சுன்னு சொன்னால் அதை நம்ம வெறுக்கத்தான் செய்வோம். அது ஒரு விஷயமாச்சு. அடுத்தது என்னென்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த மாதிரியான ஹதீஸ்களை வந்து 2 விதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அது சொல்லப்படுதுன்னு சொன்னால் அதை வந்து நம்ம என்ன செய்வது, சோதிக்கக்கூடாது. உதாரணமாக அல்ஹம்து சூரா ஓதுனீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஏற்படும், அந்த மாதிரி ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து சோதிக்கிற விஷயமா, ஓதி பார்த்தா குணமாகுதுன்னு சொல்கிறோம்ல. அல்ஹம்து சூரா விஷக்கடிக்கு ஓதி பார்க்குறாங்க, விஷம் குணமாயிடுச்சு. இந்த அல்ஹம்தை கொண்டே டெஸ்ட் பண்ண முடியுமா?
அது ஒரு மெட்டீரியலா? இல்லை, அது ஆன்மீக பலம், ஆன்மீகத்தினால குணமாக இருக்கும், துவாவினால குணமாக அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு பொருள்களில் இன்னது இருக்குது என்று ரசூல்லா சொல்வார்களே ஆனால் அது நிரூபித்து காட்டணும். இந்த பொருளில் இன்னது இருக்குன்னு சொன்னார்களே ஆனால் பொருள் தான் கையில் இருக்குதே, சோதித்து பார்த்துடலாம்ல. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக என்ன வருதுன்னு கேட்டால், ஈ வந்து ஒரு சிறகுல வந்து விஷத்தை வச்சுருக்குது, ஒன்றில் நிவாரணத்தை வச்சுருக்குங்கிறீங்கல்ல, இது உண்மையா? இது உண்மை இல்லை. ஈயே மொத்தத்தில் கெடுதி. அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து கிருமிகளை பரப்பக்கூடிய, நோய்களை பரப்பக்கூடிய, அருவருப்புலையும் அசிங்கத்திலையும் உட்கார்ந்து கொண்டு அதை கொண்டாந்து நம்முடைய பானத்தில் பரப்பக்கூடிய ஒன்றை வந்து அதுக்கு மாற்றமாக சொல்லுவாங்களா? அதை முக்கி சாப்பிடுங்க என்று சொன்னால் அவ்வளோ மாற்றம். இப்படி வகையில் இருக்கவே முடியாது. அருவருக்கத்தக்கதை வந்து நல்லது மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்தை வராது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டால், ஒமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாவை விட உண்மை பேசுகிறவன் எவன் இருக்க முடியும்? உண்மையாக இருக்கிறது தான் பெரிய அளவு போலுங்க. இது உண்மையாக இருக்கிறதா? உண்மையை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இந்த ஈயில் வந்து நன்மை அப்படின்னு சொல்லி உண்மையா யாராவது நிரூபிச்சிருக்கிறாங்களா? மெட்டீரியல் ஈங்கிறது கிடைக்கிற ஒரு பொருள் தானே. திக்ரு தஸ்பீகு செலவாத்து மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்டது இல்லை தானே, ஒரு பொருள் தானே, உயிரினம் தானே. ஈ எப்படி சோதனை பண்ணு, இவ்வளோ இருக்கான்னு பாரு. அது மாதிரி ஒரு பானத்தில் வந்து ஈ விழுந்தவுடனே அந்த பானத்தை டெஸ்ட் பண்ணணும், நல்லா முக்கியப்பட்டு ஒருக்கா டெஸ்ட் பண்ணணும். பாருங்கள், இதை முக்கின பிறகு இப்படி ஏற்பட்டிருக்கு, முக்குறதுக்கு முன்னாடி அப்படி ஏற்பட்டிருக்குன்னு அப்படி ஏதாவது காட்டியிருக்கீங்களா? ஒரு ப்ரூஃபும் கிடையாது. கெடுதின்னு தான் இருக்கிறது. ஈ வந்து பானத்தில் உட்கார்ந்தால் கெடுதி என்று தான் இருக்கே தவிர அதில் நோய்களை தான் பரப்புமே தவிர எந்தெந்த நோய்களில் உள்ள கிருமிகளை வந்து உட்கார்ந்து கொண்டால் நம்மள்ட்ட வந்து உட்காந்து பரப்பிவிட்டு போயிடுது. அப்போ வந்து சிரங்கு சொறி சிரங்கு உள்ளவனுடைய உடம்புல உட்காந்துட்டு நம்ம உடம்புல உட்காந்துச்சுன்னு சொன்னால் சொறி சிரங்கை பரப்பி விட்டு போயிடும். அப்போ அந்த மாதிரியான ஒரு தன்மை ஈக்கி இருக்குன்னு சொல்லும் பொழுது அதுக்கு மாற்றமாக நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால் இதுக்கு விஞ்ஞான கலரை பூசி இது சரின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அறிவிப்பாளர் சரியாக இருக்குது, ஏதோ ஒன்று ரசூலா சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒன்று வணங்கியிருப்பாங்கன்னு விட்டு போயிடணுமே தவிர அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தையாக இருக்குமா? இது உண்மைக்கு மாறானதை ரசூலா சொல்லுவாங்களா? உண்மைன்னா சோதிச்சு காட்டு, உண்மை என்றால் நிரூபித்து காட்டணும். ஆன்மீக விஷயத்தை நிரூபித்து கேட்க மாட்டோம். குல்ஹுல்லா சூரா ஓதினால் உனக்கு அந்த நோய்க்கு குணமாகவும் ஹதீஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் குல்ஹுல்லா எதில் போய் எந்த லேபிள் போய் சோதிப்பீங்க? அது நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை சொன்னார்களே ஆனால் அது இறை நம்பிக்கைக்கு தகுந்தவாறு அந்த பலன் கிடைக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். நம்பிக்கை சாராமல் மெட்டீரியல், ஒரு பொருள், ஒரு உயிரினம், ஒரு பேரிச்சம்பழம், ஒரு கோதுமை, ஒரு ஈ கொசு, ஒரு பள்ளி கரப்பான், இதை பற்றி சொல்வார்களே ஆனால் அதில் என்ன இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிடலாமே.
அப்போ ஈயில் அதெல்லாம் இல்லையே, அதுக்கு மாற்றமாவில் இருக்குது. ஈயை சோதனை பண்ணி பார்த்தவங்க யாராச்சும் நம்ம ஆளுக்கு பரப்புனதை தவிர யாராச்சும் விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்கிறாங்களான்னா இல்லை. அதனால் இந்த மாதிரி அருவருக்கத்தக்க ஒரு காரியத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல மாட்டார்கள். அது ஒரு விஷயம். அது போக இன்னொன்றை ஒரு பேச்சுக்கு ரசூல்லாவை சொன்னாங்கன்னு வச்சுக்கிறோம், பேச்சுக்கு ரசூல்லா சொன்னாங்கன்னு வச்சுக்கிறோம். அப்படி சொல்லி இருந்தால் அது வஹியில் சொல்லப்பட்டதாக இருக்காது. அவங்க ஊர் உலகத்தில் கேள்விப்பட்டது விஷயத்தை சில நேரத்தில் சொல்லுவாங்க. அது சொன்ன விஷயமா இருந்தால் நீங்கள் டெஸ்ட் பண்ணி தான் எடுத்துக்கிறணும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மதீனாவுக்கு வந்த புதுசில் பேரிச்ச மரங்களை வந்து ஒட்டு முறையில் மகரந்த சேர்க்கை பண்ணி விவசாயம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்னப்பா இது ஆண் மரம் பெண் மரம்னு என்னமோ செய்கிறீங்களே, இது நான் உற்பத்தி ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது விட்டுருங்களேன், இது நல்லா இல்லையேங்கிறாங்க. அந்த சஹாபாக்கள் விட்டுடுறாங்க. அந்த வருஷம் மகசூல் குறைஞ்சி போச்சு. அப்போ அந்த பேரிச்சந்தோப்பை பார்த்துட்டு வர்றாங்க, எல்லாம் மகசூல் கம்மியாக இருக்கிறது. மாலி நகலிக்கும், என்னாச்சு உங்கள் பேரிச்ச மரத்துக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்கள் ஒரு மெத்தடில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அது சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க, அதனால் இப்போ விவசாயம் குறைஞ்சி போச்சுங்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னமான பஷருன், இந்தாப்பா இது நான் ஒரு மனுஷன், வகையில் சொன்னதில்லை, பார்த்தா நல்லது மாதிரி எனக்கு தெரியலை, அதனால் சொல்லிவிட்டேன். இன்னமான பஷருன், நான் ஒரு மனிதன், இதை அமர்த்துக்கும் செய்யின் மின் தீனிக்கும், உங்களுடைய தீன் சம்பந்தமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொன்னால், இப்படி தொழுவுங்க, இப்படி நோன்பு வைங்க, இந்த தஸ்பீகை ஓதுங்க, இது ஹலாலு இது ஹராமு அப்படின்னு தீன் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு சொன்னால் ஃபஹுதுபிஹி, அதை பிடித்து கொள்ளுங்கள். ஒய்தா அமர்த்துக்கும் என் செய்யும் என் ராயி, என் அபிப்பிராயத்தை கொண்டு சில காரியத்தை நான் சொன்னால் ஃபைன்னமான பஷருன், நான் ஒரு மனிதன்தான், அதை நீங்கள் கேட்க வேண்டியது இல்லை அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இதே ஹதீஸில் வேற ஒரு அறிவிப்பு எப்படி வருதுன்னு கேட்டால், அன்தும் ஆலமும் பி அமரி துன்யாக்கும், உங்களுடைய துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ நம்ம இதில் என்ன விளங்குறோம்? இது வந்து வஹியில் சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது மெய்யாக வேண்டும். வஹின்னா அல்லாஹ்வுடைய அறிவிப்பில் சொல்லியிருப்பார்கள் என்று சொன்னால் அந்த ஈயில் அந்த தன்மை இருக்க வேண்டும். இல்லவே இல்லை, அதுக்கு மாற்றமான ரிசல்ட் தான் இருக்கிறது. வஹி பொய்யாகாது. ஒமன் அஸ்தக் மினல்லாஹி கீலா, பேச்சில் அல்லாஹ்வோட உண்மையானவன் யார்? ஒமன் அஸ்தக் மினல்லாஹி ஹதீஸா, செய்திகளில் அல்லாஹ்வை விட உண்மையானவன் யார்? அல்லாஹ் சொன்னால் உண்மையாக இருக்கும். உண்மைக்கு என்ன அர்த்தம்? சோதித்து அறிஞ்சால் உண்மை தெரியும், மாற்றமாக வரக்கூடாது. அப்போ இந்த ஈ சம்பந்தப்பட்டதை சோதிக்கும் பொழுது அது பொய்யாக இருக்கிறது. அப்போ வஹியில் உள்ளது இல்லை. அப்போ ஒன்று, இது ரெண்டு முடிவு தான் வரணும். ஒன்று, வஹி இல்லாமல் ஏதோ அந்த மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்து அதை நம்பிக்கை ஏற்பட்டு ரசூலுல்லாஹ் பேசியிருந்தாங்கன்னா அப்படி பேசி இருக்கலாம், இந்த பேரிச்ச மரத்துக்கு பேசின மாதிரி. அது வஹி கிடையாது. நம்ம ஆய்வுல தப்புன்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் அது வஹி இல்லாத ஒரு சொல்லு என்று விட்டுறலாம். அல்லது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு விட்டுறலாம். மாற்றமாக இருக்கிறதுனால ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியே இருக்க மாட்டார்கள் என்று எடுக்கலாம். இல்லை நம்பகமான ஆளுக்கெல்லாம் சொல்கிறாங்களே சொல்லி தான் ஏற்றுட்டு போங்க. எப்படி ஏற்றுக்கிறலாம்? அது துன்யாவுடைய மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதில் இன்னதில் இன்னது இருக்குன்னு சொன்னால் அது இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் விட்டுற வேண்டியதுதான். எப்படி பேரிச்ச மரத்துக்கு வந்து மகரந்த சேர்க்கையின் மூலமாக விவசாயம் பண்ணும் பொழுது தப்புன்னு சொன்னாங்க, வேணான்னு சொன்னாங்க. விட்டவுடனே ரிசல்ட்டு தேவை மாட்டேன், ரிசல்ட்டு சரியாக வரலன்னு நினச்சிக்கிறாங்க, உங்களுக்கு தான் உங்கள் விஷயம் நல்லா தெரியும்ட்டாங்கல்ல. அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அந்த ஹதீஸ். சரி என்று வைத்தீர்களே ஆனால் இது வஹியில் சொன்னது அல்ல, ஏதோ அந்த ஊரில் ஒரு பழக்க வழக்கத்தில் மக்கள் பேசிக்கொண்டதை வைத்து, அல்லது அந்த அந்த காலத்தில் நாட்டு வைத்தியர்கள் மாதிரி இருப்பாங்கள்ல, அப்படியானவருடைய வைத்தியத்தை வைத்து கேட்டு சொன்னார்களா? அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம ஏற்றுக்கிற அவசியம் கிடையாது. வகையில் தான் சொன்னாங்கன்று இருக்கும் என்று சொன்னால் இது வகி கிடையாது, கண்டிப்பாக வகி கிடையாது. அல்லாஹ் கண்டிப்பாக வந்து ஈய முக்கி சாப்பிடுங்கன்னு என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். ஏன்னா அது ஹபீசத்து, அது அருவருக்கத்தக்கது, அதை ஹராமாக்குறது தான் ரசூலுடைய வேலை. அல்லாஹ் வந்து தையிபாத்தை தான் உங்களுக்கு என்ன செய்கிறான், யுஹிலுலகமு தையிபாத், தூய்மையான வகையில் தான் ஹலாலாக்கி இருக்கிறான். இதை வந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹதீஸ் வந்து ஆத்தன்டிக்கான ஹதீஸ் என்று எல்லோரும் சொன்னாலும் அது அறிவிப்பாளரை வைத்து சொல்லுகிறார்கள். மெட்டீரியல் மெசேஜை வைத்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. இப்போ இதை சொன்ன உடனே இப்போ வச்சுக்கிட்டு கிளம்ப ஒரு கூட்டம் கிளம்பு என்ன செய்யும், அடுத்த ஹதீஸா அப்படின்னு கிளம்புவாங்க. கிளம்பி வாதத்தை வை, நீ பொறுப்பை கொண்டாந்து காட்டு, வழங்குதா? இப்படி தான் ஒரு கற்றுக்கிட்டாங்க. ஒரு அடிப்படையில் நம்ம இருக்கிறோம், அது மாறவே இல்லை. அதாவது குரானுக்கு மாற்றமாக இருந்தால் ஹதீஸ் கிடையாது. உண்மை நிதர்சன உண்மைக்கு மாற்றமாக இருந்தால் ஹதீஸ் கிடையாது. ஏன்? வஹினா உண்மையாக இருக்க வேண்டும். உண்மைக்கு மாற்றமாக இருக்கிற எந்த ஒன்றுமே, இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 5 5 11 என்று சொன்னார்கள் ஒருத்தன் சொல்கிறான். இது எந்த வசனத்துக்கு மாற்றம் கிடையாது. ஆனால் உண்மைக்கு மாற்றம். 5 5 11 ரசூலா சொல்லியிருப்பாங்களா? அப்போ 5 5 10ங்கிறது ஒரு உண்மை. 5 5 11 என்று ரசூல்லா சொன்னார்கள் என்று வந்தால் இது ரசூல்லா அறிவிப்பாளர் எப்படிப்பட்ட அறிவிப்பாளர் இருந்தால் தான் என்ன, உண்மைக்கு மாற்றமாக இருக்கா இல்லையா? அப்போ உண்மைக்கு மாற்றமாக இருக்கிற எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை வந்து வஹீன்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா வஹீலையும் பொய் இருக்கும்னு ஆயிரும், வஹீன் மீது நம்பிக்கை போயிடும். அப்போ இந்த ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் ரெண்டு பேர் அறிவிக்கிற ஒரு செய்தி, அதை வைத்துக்கொண்டு என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய ரசூல் பொய்யான ஒன்றை சொன்னார்கள், தவறான ஒன்றை சொன்னார்கள் என்ற ஒரு கருத்துக்கு வந்துடக்கூடாது. இது வந்து ஈ விழுகிற விஷயம் வந்து உண்மைக்கு முரணாக இருக்கிற காரணத்தினாலையும், இவர்கள் சொல்லக்கூடிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாம் வந்து இவங்க சொன்ன மாதிரி எந்த கண்டுபிடிப்பும் இல்லாத காரணத்தினாலையும் இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. இதை ஹதீஸ் இல்லை என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மீதி உள்ளது அடுத்த வாரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.